Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் சித்தூர் டைப் டிப்பரு. இது இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. செகண்ட்ஸில் டிப்பர் வேணும் அப்படிங்கிறதுனால டிப்பர் போட்டிருக்கிறேன். இந்த சேஸெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. செகண்ட்ஸில் இருக்குது. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. கட்டி இருக்குது பாருங்கள். டயர்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குது. குறுக்கு சேனல் க எட்டு குறுக்கு சேனல் தான் இருக்குது. கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. சித்தூர் டைப் பொட்டி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு யூனிட் வரைக்கும் இருக்கும் அளவு. உங்களுக்கு வேறு ஏதாவது கெப்பாசிட்டியில் டிப்பர் வேணும், டேங்க் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வாட்டர் டேங்க் ஏதாவது ஒரு ஏழாயிரம் லிட்டர் எட்டாயிரம் லிட்டரில் டபுள் வீலில் வேணும் அப்படின்னா முன்னாடி வந்து அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு வாரத்தில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கலாய் ஷீட்டில் வேணும் அப்படின்னா முன்னாடியே வந்து சொல்லுங்கள். மேக்ஸிமம் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே single wheel tipper, single wheel tank தான் நாம் பண்ணிகிட்ருக்குறோம். வேணும் அப்படின்னா நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் புதுசாக ஆர்டர் பண்ணி டபுள் வீலு பண்ணி கொடுப்போம். பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. நல்லா ஹெவியாகவே இருக்குது. எந்த டேமேஜு எதுவுமே ஓட்டோ எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ஸோ சிங்கிள் டோர் டிப்பர் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டரு, டிப்பரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். செகண்ட்ஸ்லேயும் புதுசையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து தான் குறைப்பாங்க. வண்டி மாதிரி அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. அந்தளவுக்கு டிப்பரும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சேஸ் வந்து சேனல் சேஸு நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. ஹைட்ராலிக்கும் நல்லா வேலை செய்யுது பாருங்கள். கட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சேஸும் நல்லா இருக்குது. சேனல் சேஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், நல்லா ஹெவியாக குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு ஏற்ற விலையில இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லாவே வேலை செய்யுது. வந்ததெல்லாம் கூட நீங்கள் வந்தீங்கன்னா ஹைட்ராலிக் எடுத்து தூக்கி காட்டி நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். இதை பார்த்துக்கோங்க. டிப்பர் வந்து ஒரு யூனிட்டு டிப்பர் தான். ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டு முன்ன பின்ன வரும். சித்தூர் டைப்பு, சேலம் டைப் கிடையாது இது. டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாம். டிப்பரு வேறு ஏதாவது வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். புது டிப்பர் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ரெடியாக இப்போ இருக்குது. புது டேங்க் வேணும்னாலும் ரெடியாக இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன நம்ம அனுசரித்து பண்ணி கொடுப்போம். ரெகுலராக பண்ணுறதுனால இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வேணும், வாட்டர் டேங்க் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.